ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொப்பு சாமான் வச்சு சமைக்க போகிறோம். இப்போது அடுப்பில் பால் காய்ச்சிக்கலாம். இப்போது இப்போது நம்ம அடுப்பில் பால் கிண்டி விட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ பாருங்க, பால் ரெடி ஆயிடுச்சு. பாலை ரெடியான பாலை கீழே இறக்கி வைக்கலாமா? பாலை கீழே வச்சுட்டு அடுத்த சமையல் ரெடி பண்ணலாமா?
ம்.
இப்போ நம்ம சோறு பொங்கிக்கிறலாமா? ஃபஸ்ட்டு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியை அளந்து கொட்டிக்கிறலாம். இப்போ நம்ம ரெண்டு கப் அரிசி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம த அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறலாம். இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு கொஞ்சோன்னு உப்பு போட்டுக்கிறலாம்.
ஆ.
இப்போ நம்ம கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். தட்டை வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிறலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறலாம். அதில் கொஞ்சோன்னு ஆயில் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறலாம். இப்போ நம்ம வச்சுக்கிற ஒவ்வொரு கீரையாக உருவி போட்டுக்கிறலாம். கரண்டியை வச்சு கிண்டிக்கிறலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு கீரை ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கீரையை ஓரமாக இறக்கி வச்சுக்கிறலாம். ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாடை தனியாக இறக்கி வச்சுக்கிறலாம். அடுத்து குழம்பு ரெடி பண்ணுவோம். சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். மிக்க கருவேப்பிலை போட்டுக்கிறலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் மசாலா பொடி போட்டுக்கலாம். கிண்டிக்கிறலாம்.
முருங்கை குழம்பு ரெடி. இப்போ இதையும் இறக்கி வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டுக்கலாம்.
ம் இறக்கி அப்படியே இறக்கி வச்சிரு.
இறக்கி வச்சிடலாம். இப்படிதான் நல்லா திக்காக வந்திருக்கு.
ம்.
இது ஓரமாக வச்சுக்கலாம்.
ம் குழம்பு காட்டு.
அப்புறம் குழம்பு, முருங்கை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா இதாக இருக்குது.
ம் அப்புறம் கீரையை காட்டு.
அப்புறம் கீரை கூட்டு தான். கீரை கூட்டு நல்லாவே ரெடியாக இருக்குது. அப்புறம் வந்து அப்புறம் காய்ச்சின மீ பாலும் அப்படியே இருக்குது.
ம்.
வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு.
அப்புறம் குழம்பு ஊற்றிக்கலாம்.
சாப்பிடுன்னு கை வை. சாப்பிடு, ஆ, சாப்பிடு, அப்படியே சாப்பிடு சாப்பிடு. ம், அந்த கோழிக்கும் கொடு. ம்.
ஆ.